ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த Kuwait சிட்டியில் உள்ள Kuwait டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் இது வந்து Kuwait நேஷ்னல் டவர்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த டவர் இருக்கிற ஏரியா பக்கத்தில் தான் இந்த ஒரு இது இருக்குது. அது வந்து என்னென்னா இந்த paintball அப்படின்னு சொல்கிற ஒரு gaming centre.
இதில் கோழி குண்டு சைஸில் ஒரு தோட்டா குண்டு இருக்கும். அதை அடித்தோம்னா சுட்டோம்னா இந்த மாதிரி பெயிண்ட் மாதிரி தெறிக்கும், பெயிண்ட்டு மாதிரி தெறிக்கும். அதனால் பெயிண்ட் பால்னு சொல்லி சொல்கிறது இது.
அந்த இடத்துக்கு தான் நாம் இப்போ போக போகிறோம். அங்கே போயிட்டு என்ன பண்ணுறோம்னா, அங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த paintball அப்படின்னு சொல்கிற மாதிரி கேம் சென்டர் மாதிரி ஒரு ரெண்டு மூணு விளையாட்டு இடங்கள் இருக்குது. அதில் வந்து கேம் சென்டரில் என்ன விளையாட்டு அப்படின்னா shooting spot, shooting சம்மந்தமாக நம்ம கற்றுக்கிறதுக்காக உள்ள இடம். அதில் தான் இந்த free fire விளையாட்டு மாதிரி கற்றுக்க போகிறாங்க. அது நம்மளே வந்து நேரடியாக காசு கட்டி உள்ளே போனோம்னா நேரடியாக நம்மளே சுட்டு விளையாடலாம். அதுதான் இப்போ அங்கே போய் பார்க்க போகிறோம். அங்கே போகிறதுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து கடல், அந்த தூரத்தில் தெரிகிற அந்த இடம் வந்து தான் சால்மியா ஏரியா, ஷாப் ஏரியா அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை தாண்டி இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த Kuwait national Tower இருக்குது. இப்போ நாம் இங்கே வந்தாச்சு. இப்படியே நடந்து உள்ளே போக போகிறோம். இந்த மாலை நேரத்துடைய அந்த வெயில் மறையும் நேரம், சன் சைன் எப்படி நல்லா அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது இந்த கட்டுமான பொருளுக்காக சில ட்ரெய்லரில் சில ஜாமானுங்கள்லாம் வந்துட்டு இருக்கு வந்திருக்கு. அதை இறக்க போகிறாங்க. இதுதான் வந்து அந்த பெயிண்ட் பாலுக்கான என்ட்ரன்ஸ், உள்ளே நுழையிற இடம். அதில் போர்டு வச்சு ரொம்ப நாளாகி கொஞ்சம் எல்லாம் டிம்மாகி போயிடுச்சு. அதுதான் இப்போ பார்க்குறோம். இதை முடிச்சுட்டு நாம் உள்ளே இப்போ போகலாம் வாங்க. இங்கே ஒரு போர்டு வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே உள்ளே எப்படி விளாட்லாம், எப்படி என்ன செய்யலாங்கிற மாதிரி அதில் உள்ள ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சுருக்குறாங்க. இந்த உள்ளே தெரியுது பாருங்கள், இந்த பச்சை கலரில் லைட்டாக, இது வந்து கண்ணாடியில் நம்ம அந்த உள்ளே விளாட்ற உள்ள இடத்த நம்ம பார்க்குறோம் இப்போ. ஆனால் என்ன ஒன்றுன்னா, எல்லாம் கொஞ்சம் இந்த வெயில், இங்கே வந்து அரபு நாடுனாவே வெயில் அதிகம்தான். அதனால் புதுசாக போட்டிருக்கும்போது நல்லா அழகாக இருந்திருக்கு. இந்த இதெல்லாம் பெயிண்டிங் பண்ணி நல்லா நீட்டாக கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்னன்னா கொஞ்சம் டிம்மாக இருக்குது, எல்லாம் வெயிலில் வெளுத்துருச்சு. இப்போ தான் பாருங்கள், இந்த சாயந்தரம் உள்ளே அதுக்கான training ஆளுங்க கூட மாட இருந்து சொல்லி கொடுக்குறவங்க உள்ளே போகிறாங்க. இந்த டவருக்கு பின்னாடி தான் இந்த இடம் இருக்குது. இதுதான் வந்து அந்த இதுக்கான உள்ள என்ட்ரன்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த அந்த ஒரு போர்டுடைய இது paintball Kuwait. வாங்க இப்போ நாம் உள்ளே போகலாம்.
வாவ், உள்ளே போனால் இங்கே என்னென்ன இருக்குன்னா, இங்கே தான் வந்து நாம் என்ன விளையாட்டு, இதில் வந்து பல விதமான துப்பாக்கிகள் உள்ளது, கன்கள் உள்ளது. அதில் எது வேணுமோ அதை நாம் எடுத்து செலக்ட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நம்மக்கிட்ட இருந்தாலும் அதை கொண்டு வரலாம். அது இல்லாமல் இங்கே வந்து இது விளையாடுறதுக்கான சேஃப்டி ட்ரெஸ் அத்தனையும் இங்கே இருக்கும். கேப்பு, அது இல்லாமல் உங்களுக்கு ஹெல்மெட்டு, இந்த கேம் விளையாடுறதுக்கான ஹெல்மெட்டு அது இதுன்னு எல்லாம் இருக்கும். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ரேட் வச்சுருப்பாங்க. பாருங்கள், எத்தனை வகையான ஹெல்மெட்லேருந்து உங்களுக்கு துப்பாக்கிலேருந்து கன், shooting gun எல்லாம் இருக்குது. இதில் எது வேணுமோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்லாமல் இன்னும் உள்ளேயும் இருக்குது நிறையா ட்ரெஸ்ஸுங்க இருக்குது, கவரால் இருக்குது, ஃபுல் கவர் பண்ணிக்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம கவர் பண்ணிக்கலாம். அது எல்லாம் இங்கே இருக்கும். இதுதான் வந்து அந்த ரேட்டு. உள்ளே போய் விளாட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி, ரெண்டு மணி நேரத்துக்கு எவ்வளோ, என்னென்ன விளையாட்டு எப்படி என்னங்கிறதுக்கு தகுந்த மாதிரி டீட்டெயில் போட்டிருக்காங்க. நாம் எது விளையாட போகிறோமோ அதுக்காக உள்ள பணம் பணம் கட்டணும். பேசிக்கே வந்து எட்டரை தினார். எட்டரை தினார்னா ஒரு தினார் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா இன்னைய ரேட்டுக்கு கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ இது உள்ளே போனோம்னா உள்ளே சில இதங்கள்லாம் வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு உள்ளே அந்த கண்ணாடிக்குள்ளே தெரிகிற இடம் தான் நம்ம விளையாட போகிறது. ஆனால் நாம் விளையாடல, விளையாடுற விளையாடக்கூடிய இடம். இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஷாப் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ஷாப்பில் பல ட்ரெஸ் வகைகள் எல்லாமே வச்சுருக்குறாங்க. நிறைய அக்சசரிஸ், அதாவது சேஃப்டிக்குள்ளே எல்லாமே இருக்குது. ஏன்னா இது ஒரு ரப்பர் கன் மாதிரி, ரப்பர் பால், ரப்பர் ரவை தான் வந்து வரும். அது வந்து நம்ம மேலே படாமல் இருக்கிறதுக்கு சில சேஃப்டியான இதெல்லாம் தேவை. அதெல்லாம் இங்கே இருக்குது. இப்போ நம்ம பையனுங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்து கேட்டதுக்கு ஏதோ ஒரு காரணம் சொன்னாங்க. இன்னும் நைட்டு தான் வந்து வேலை நடக்குன்ட்டு, நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் திரும்பி போக போகிறாங்க. நாம் கொஞ்சம் உள்ள <laughs> ஒரு சின்ன ஒரு விளையாட்டை எப்படி எப்படிங்கிற மாதிரி காமிச்சு பண்ணோம். ஓகே, இப்போ நாம் அந்த கேமை வந்து அவங்களே எடுத்து ஷூட் பண்ணி வச்சுருக்கிற இது வீடியோவில் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து எப்படி ஓடுதுங்கிறத பார்க்கலாம். இது போல் தான் அங்கே விளையாடணும், விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை ஸ்கூல் பையங்களோ இல்லை இதை விளையாட வந்தவங்களுக்கோ இருக்கும்போது விளையா அதை எடுத்து shooting பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து அங்கே ஓடிக்கிட்டு இருக்கும். அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்படி நேச்சுரலாக நம்ம விளையாடலாம். நாம் அதுக்கான சேஃப்டி ஐட்டங்களெல்லாம் போட்டுட்டு வரணும். போட்டுட்டு வந்து எந்த கன்று எந்த கேமு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம விளாட்லாம். அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, இப்படி இப்படி போங்க, இங்கே வாங்க, இங்கே செய்யுங்க, இப்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு.
இது வந்து இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த கேமிங்கில் shooting கேமில் ஆர்வம் உள்ளவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்களும் இந்த சுடுறது. இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாம் இப்போ கேம் விளாட்றதுன்னா என்ன, ஒருத்தனை சுடணும், ஒருத்தனை அழிக்கணும், அதனால ஒரு இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. fire கன்னும் இருக்குது. ஃபயர்னால் நேரடியாக fire நம்ம மேலே படாது, அந்த வெளியாகும்போது அந்த fire மாதிரி இதாகும். அதுக்கப்புறம் என்ன உழுவுது எப்படிங்கிறது தெரியல. நம்ம பையங்க பெரியவங்களோ சின்னவங்கெல்லாம் இப்போ வந்து ஃப்ரீ ஃபயரில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக விளாடுவாங்க. அதில் விளையாண்டு ஒவ்வொரு emote அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதை வாங்குவாங்க. எந்த அளவுக்கு நல்லா விளாட்றாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதில் உள்ள அக்சஸ் திங்ஸ் கிடைக்கும். அந்த கன்னுங்க, ட்ரெஸ்ஸுங்க, அது நிறைய வச்சுருப்பாங்க. அதை வந்து நாம் விளாண்டு அதன் மூலயமா ஜெயிக்கிற காயின்ஸை வச்சு நாம் ஒவ்வொரு அக்சஸ் நமக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். அதில் வந்து என்னென்னா எமௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அடுத்தவங்களை கிண்டல் பண்ணுற மாதிரி உள்ளது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு துப்பாக்கி ஒவ்வொரு இதையும் வாங்குவாங்க. சரி, ஓகே. இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இன்றைக்கி விளாட முடியாது, ஏதோ ஒரு காரணம் என்னமோ சொன்னாங்க, அது நமக்கு தெரியல. அதனால் ரிட்டன் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி நாங்கள் போயிட்டுருக்கோம். நாளைக்கு வாங்கன்னு ஏதோ சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அதாவது இவங்க விளையாட வந்த அந்த விளையாட்டுக்கான இது இல்லையோ இல்லை என்னன்னு தெரியல, இல்லை அதுக்கான ஆள் இல்லையோ என்னன்னு தெரியல. ரெண்டு பேர் தான் இப்போ வந்திருக்காங்க. இன்னும் நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஆள் வந்தால் விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க, அதனால் வந்து இப்போ ரிட்டன் போகிறாங்க. இது வந்து இந்த பேட்ரி பைக்கு. இப்போ நாம் அங்கேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் தூரம் உள்ளே வந்திருக்கிறோம். வரும்போது நடந்து வந்துட்டோம். போகும்போது இப்போ அந்த பேட்ரி பைக்கில் போகிறோம். இங்கே பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் வந்து கொஞ்சம் நடக்கிற மாதிரி உள்ள சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அங்கே எல்லாமே வந்து பேட்ரி பைக் இருக்கும். பேட்ரி பைக்கு, சாரி பைக் இல்லை, பேட்ரி வண்டி. அதில் நம்ம உட்காந்தோம்னா நம்மளை அப்படியே கூட்டு கொண்டு போயிட்டு விடுவாங்க. அதில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ரிட்டன் போகும்போது இதனுடைய ஒரு அழகை பாருங்கள்.
திரும்பி இன்னொரு battery car வந்து போகுது. அதாவது வெளியேந்து வந்த ஆளை திரும்பி உள்ளே கொண்டு போகிறது போயிட்டுருக்கு. இந்த கடலில் ஒரு என்னென்னா ஒரு கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு இருக்கிறனால உங்களுக்கு இந்த சைட்லேருந்து அந்த சைடு உள்ள ஏரியா பார்க்கலாம், அங்கே இருக்கும்போது அங்கேருந்து இந்த சைடு உள்ளதை பார்க்கலாம். அது மாதிரி நல்லா ஒரு அழகாக இருக்கும். ஒரே நேராக இருந்திருந்தால் நம்ம அதிகமாக சைடை பார்க்க முடியாது. இது கொஞ்சம் இங்கேயும் அங்கேயும் உள்வாங்கி இருக்கிறனால இந்த சைடில் அங்கே பார்க்கலாம், அந்த கரையில் இந்த கரை பார்க்குற மாதிரி பார்க்கலாம். இந்த டவருடைய விசேஷம் என்னென்னா, இந்த மேலே பால் மாதிரி இருக்குங்கள, இது வரைக்கும் நம்ம லிஃப்ட்டில் போகலாம். உள்ளே வந்து இது லிஃப்ட் வசதி வச்சுருக்குறாங்க. அது எல்லா நாளும் விட மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட சில நாளில் விடுவாங்க. அதுக்கு நாம் காசை கட்டணும், டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துட்டு நாம் இங்கே உள்ளே போய் மேலே போய் பார்த்தோம்னா குவைத்துடைய மொத்த அழகும் அழகாக தெரியும். நான் ஏற்கனவே ஒரு தடவை போய் பார்த்துருக்குறேன், நல்லாயிருக்கும் அழகாக. உங்களுக்கு குவைத்துடைய ஊரை அப்படியே அழகாக தெரியும். பின் சைடு பார்த்தா உங்களுக்கு கடல் நல்லா ஒரு வியூ இருக்கும், அதை பார்க்கலாம். இப்போ நாம் வெளியே வந்தாச்சு. இனி அந்த பேட்ரி கார்லேருந்து இறங்கிட்டு நம்ம காருக்கு போக போகிறோம். இங்கே இறங்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த இடத்துக்கு, அதாவது குவைத்துக்கு வந்தவங்க யாரும் இந்த இடத்துக்கு வந்து இந்த டவரை விசிட் பண்ணவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்கும் இந்த டவரு, இந்த ஏரியா அப்படின்னு சொல்லுங்கள். அது இல்லாமல் மேலே டவருக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய கமெண்டை பண்ணுங்கள், எப்போ போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு இன்னும் ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவு எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்களில் ஒருவன் நான். ஓகே, thanks for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.